உறவுங்கிறது எந்த மாதிரி தெரியுங்களா? கத்தி மாதிரி. கத்தி நீங்க எவ்வளவுதான் பாசமா பிடிச்சாலும் அதுக்கு வெட்ட மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி தான் உறவுகிட்ட நீங்க எவ்வளவுதான் பாசமா இருந்தாலும் அவங்களுக்கு உங்களை கஷ்டப்படுத்த மட்டும்தான் தெரியும். அப்படி கஷ்டப்படுத்துற உறவு தான் நாங்க வேணான்னு சொல்றோம். உயிர் கொடுக்கும் அளவுக்கு உறவுகள் வேண்டாம் எங்களுக்கு. எங்கேயும் விட்டு கொடுக்காத நண்பன் இருந்தா போதும் தாங்க சொல்றோம். நட்பு இருக்கு, மத்ததெல்லாம் எதுக்கு, கடவுள் தந்த வரம் உனக்கு. நண்பன் இருக்கா, உயிரைத்தான் கொடுப்பான், இனிமே உனக்கு பயம் எதுக்கு அப்படின்னு நண்பர்களோட சந்தோஷமா இருந்துட்டு போறேங்க. இந்த உலகம் எப்பேற்பட்ட உலகம் தெரியுமா? பணத்தாசை பிடிச்ச நரகமடா இது. இந்த நரகத்தில் நானும் வாழுறண்டா, என் கஷ்டத்துல தினமும் சாகுறண்டா. பணம்தான் இதற்கு காரணமா, உறவு கூட என்ன ஒதுக்குதடானே. பணத்துக்காக பல வர உறவுகள் எங்களுக்கு வேணான்னு தானே சொல்றோம். இந்த உறவெல்லாம் நிலையானது கிடையாதுங்க. அண்ணனோட பாசம் அண்ணி வர வரைக்கும், அக்காவோட பாசம் அடுத்த வீட்டுக்கு போற வரைக்கும், தங்கச்சியோட பாசம் தாவணி கட்டுற வரைக்கும், தம்பியோட பாசம் தலை நிமிர்ற வரைக்கும். இப்படி நிலையே இல்லாத உறவு உங்களுக்கு வேணுமா? இந்த சொந்தக்காரன்லாம் சும்மாயா? பக்கத்துல இருக்கிறவன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அவனுக்கு இவன் அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் சொந்தக்காரன். அவங்க என்ன நம்மளை ஒதுக்குறது, நம்ம அவங்கள ஒதுக்குவோம். எதிரிய கூட நம்பிடலாம், ஏன் நம்பிக்கை துரோகி கூட நம்பிடலாம். இந்த சொந்தக்காரங்களை மட்டும் நம்பவே கூடாது. யாரு முன்னாடி வாழ்ந்து காட்டுறமோ இல்லையோ அதெல்லாம் முக்கியம் இல்லை, சொந்தக்காரங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டியே ஆகணும். இரவு என்பது விடியும் வரை, கனவு என்பது தெளியும் வரை, உறவு என்பது நம்மிடம் பணம் உள்ளவரை, நட்பு என்பது தாங்க சாகு வரைக்கும். சாகிற வரைக்கும் நண்பர்களா இருந்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு போறோமே. இந்த உறவினர்களுங்கிறது எந்த மாதிரி தெரியுமா? கொரோனா வைரஸ் மாதிரி. ஒரு டைம் வந்துருச்சுன்னா நம்மள அணு அணுவா சாகடிக்காம விடவே விட. பணம் பத்து செய்யுங்கிறதெல்லாம் பழமொழி. உறவினர்கள் நம்மளெல்லாம் வச்சு செய்வாங்கிறதாங்க புதுமொழி. இந்த சொந்தக்காரங்க 1000 அட்வைஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. உங்க மனசுல எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா அட்வைஸ் பண்ற எவனும் உங்க லைஃப்ல வந்து வாழ போறதில்லை. இந்த சொந்தக்காரங்களா எப்பேற்பட்டாங்க தெரியுமா? நீங்க எப்படா சீரழிஞ்சு போவீங்க, அவங்க காலில் போய் விழுக வேணும். இதுதான் அவனோட நோக்கமே, இதுதான். இப்பேற்பட்ட சொந்தமே எங்களுக்கு வேணான்னு தான் சொல்றோம். அதனால தான் சொல்றேன், இன்று உறவுகள் வேண்டாம் என்ற கருத்து மெய்யே மெய்யே என்று கூறி வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.